ஹலோ வீவர்ஸ், 5000 வருடத்திற்கு பிறகு வரப்போகின்ற நவம்பர் 16ஆம் தேதியன்று ஒரு மிகப்பெரிய அதிசயமானது நடக்கப் போகிறது. இதன் காரணமாக இந்த குறிப்பிட்ட 4 ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தை சந்திக்க போறாங்க. அப்படி நவம்பர் 16ஆம் தேதி என்னதான் நடக்க போகிறது, அதற்கும் இந்த 4 ராசிக்காரர்களுக்கும் என்னங்க சம்பந்தமானது இருக்கு அப்படின்னு தானே யோசிச்சுட்டு இருக்கீங்க. அதாவது நவம்பர் 16ஆம் தேதியன்று விருச்சக ராசியில 3 கிரகங்களுடைய சேர்க்கையானது ஏற்பட்டு திரிகிரகி யோகமானது உருவாக போகிறது. இதன் தாக்கமானது பாத்தீங்கன்னா அனைத்து ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையிலையுமே காணப்படுங்க. அதுல குறிப்பிட்டு சொல்லணும்னா 12 ராசிக்காரர்கள்ல இந்த குறிப்பிட்ட 4 ராசிக்காரர்களுக்கு மட்டும் பாத்தீங்கன்னா மிகப்பெரிய கோடீஸ்வர யோகத்தை உண்டாக்கி தரக்கூடிய வகையில அமைய போகிறது. எனவே அதிர்ஷ்டத்தை பெறக்கூடிய அந்த 4 ராசிக்காரர்கள் யார் யார், அவங்களுக்கு எந்தெந்த வகையில அதிர்ஷ்டமானது கிடைக்க போகிறது அப்படிங்கிறத இன்னைக்கே நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அதற்கு தகுந்தாற் போல இனி வரப்போகின்ற நாட்கள்ல நம்ம செயல்பட்டுட்டு வருகின்ற பட்சத்துல இன்னுமே அதீதமான அதிர்ஷ்டத்தை நம்முடைய வாழ்க்கையில நம்ம பெற்றுக்கொள்ள முடியும். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். 16/11/2025 வரப்போகின்ற ஞாயிற்றுக்கிழமை அன்று தான் பாத்தீங்கன்னா விருச்சிக ராசியிலேயே சூரியன், செவ்வாய் மற்றும் புதன் என்று இந்த 3 கிரகங்களும் சேர்ந்து திரிகிரகி யோகத்தை உருவாக்கி தரப்போகிறது. இதன் காரணமாகத்தான் பாத்தீங்கன்னா விருச்சிக ராசி, கடகராசி, மகர ராசி மற்றும் கும்பராசி இந்த 4 ராசிக்காரர்களுக்கும் பாத்தீங்கன்னா மிகப்பெரிய அதிர்ஷ்டமானது கிடைக்க போகிறது. அதாவது வரப்போகின்ற நவம்பர் 16ஆம் தேதி என்று ஒரு அரிய கிரக சேர்க்கையானது நிகழப்போகிறது. இந்த நாள்ல தான் சூரியன், செவ்வாய் மற்றும் புதன் ஆகிய இந்த 3 முக்கிய கிரகங்களானது விருச்சிக ராசியில இணைய போகிறது. இந்த கிரக இணைப்பை பாத்தீங்கன்னா ஜோதிடத்துல திரிகிரகி யோகம் அப்படின்னு சொல்ல போகுது. இந்த யோகமானது நிகழும் போது 3 சக்தி வாய்ந்த கிரகங்கள் ஒன்றாக சேர்வதால சில ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டமானது மின்னக்கூடிய வகையில பல சந்தர்ப்ப வாய்ப்புகளானது சாதகமான முறையில அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. அது மட்டும் கிடையாதுங்க, சில இன்னுமே பல யோகங்களுமே உருவாக போகிறது. செவ்வாய் பகவான் பாத்தீங்கன்னா தற்போது தனது சொந்த ராசியான விருச்சகத்திலேயே பயணித்து வருகிறார். அதன் பிறகு விருச்சகத்துல இருப்பதால புத்தியுடனும் துணிச்சலுடனும் நிறைந்த காலமாக பாத்தீங்கன்னா புதன் பகவான் உங்களுக்கு அதீத நல்ல பலனை கொடுக்க போகிறார். அதனைத் தொடர்ந்து நவம்பர் 16ஆம் தேதி அன்று விருச்சகத்துல பாத்தீங்கன்னா சூரியன் நுழைவதுடன் இந்த 3 கிரகங்களுடைய இணைப்புமே உருவாகுகிறது. அதாவது ஆல்ரெடி விருச்சகத்துல பாத்தீங்கன்னா புதனும் செவ்வாயும் இருக்க, இதோடு பாத்தீங்கன்னா நவம்பர் 16ஆம் தேதி அன்று சூரியனும் இணைய போகிறார். எனவே தான் பாத்தீங்கன்னா நவம்பர் 16ஆம் தேதியில இருந்து இந்த விருச்சக ராசியில 3 கிரகங்களுடைய சேர்க்கை ஏற்பட்டு திரிகிரகி யோகமுமே உருவாகிறது. இந்த யோகத்தை தான் மங்களாதித்ய யோகம், புதாதித்ய யோகம் போன்ற சிவ யோகங்களையும் பாத்தீங்கன்னா நமக்கு உருவாக்கி தருகிறது. இதனால சில ராசிக்காரர்கள் நிதி, தொழில், குடும்பம், ஆரோக்கியம் உள்ளிட்ட துறைகள்ல நல்ல முன்னேற்றத்தையும் நல்ல ஒரு லாபத்தையும் பார்க்கக்கூடிய வகையிலையும் சூழலானது சாதகமான முறையில அமைஞ்சிருக்குங்க. விருச்சிக ராசி நேயர்களே, விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இனி வரப்போகின்ற நாட்களானது இந்த ஒரு யோகமானது உங்களுடைய லக்னஸ்தானத்துல, அதாவது முதல் வீட்டுல பாத்தீங்கன்னா உருவாகிறது. இதனால உங்களுடைய தன்னம்பிக்கை, ஆளுமை திறன் எல்லாமே அதிகரிக்க போகிறது. கடந்த சில நாட்களாகவே உங்களுக்குள்ள பாத்தீங்கன்னா கொஞ்சம் தன்னம்பிக்கையானது குறைஞ்சிருக்குங்க. அதாவது நம்ம செய்யறது சரியா தப்பா அப்படிங்கிற மாதிரியான ஒரு யோசனையில இருந்து கொண்டு இருப்பீங்க அப்படின்னு சொல்லலாங்க. உங்களுக்குள்ளேயே பாத்தீங்கன்னா நீங்க ரொம்பவே பாத்தீங்கன்னா லோவா இருப்பது போல உணர்வீர்கள். இப்போது ஆனா பாத்தீங்கன்னா உங்களுக்குள்ள ஒரு தன்னம்பிக்கையானது கிடைக்கும். எதையுமே நம்மளால செய்து முடிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு ஆற்றலானது உங்களுக்குள்ள பாத்தீங்கன்னா இந்த நவம்பர் 16ஆம் தேதியில இருந்து உங்களுக்கு உருவாக போகிறது அப்படின்னு சொல்லலாங்க. அந்த கிரகங்களுடைய அமைப்பு உங்களுக்கு சாதகமான பலன்களை ஏற்படுத்தி தரும் அப்படின்னு சொல்லலாம். நீண்ட காலமாகவே நிறைவேறாமல் இருந்த காரியங்களானது இனி வரப்போகின்ற நாட்கள்ல வெற்றிகரமாக நடந்து முடிய போகிறது. ரொம்ப நாட்களாகவே ஒரு சில விஷயங்கள் செய்யணும் அப்படின்னு ஆசைப்பட்டு அதுல தொடர்ந்து ஏதாவது ஒரு வகையில தடைகளாகவே இருந்து கொண்டு இருக்கு அப்படிங்கிற விஷயத்த நீங்க தாராளமாக இனி வரப்போகின்ற நாட்கள்ல பாத்தீங்கன்னா செய்து முடிப்பீர்கள் அப்படின்னு சொல்லலாங்க. மேலும் சமுதாயத்துல பாத்தீங்கன்னா மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து எல்லாமே கிடைக்க போகிறது. இத்தனை நாட்களாக உங்களை ஏளனமாக பார்த்தவர்கள் கூட இப்போது உங்களை வியந்து பார்ப்பார்கள். அந்த அளவுக்கு சமுதாயத்துல உங்களின் மீது ஒரு நன்மதிப்பானது உண்டாகும் அப்படின்னு சொல்லலாங்க. உங்களுடைய சொந்தக்காரர்கள், தெரிந்தவர்கள் எல்லோருமே பாத்தீங்கன்னா உங்களை வந்து புகழ்ந்து பேசுவார்கள். அந்த அளவிற்கு நீங்க பாத்தீங்கன்னா ஒரு பெரிய உச்சத்தை அடைவீர்கள் அப்படின்னு சொல்லலாங்க. சொத்து வாங்குறதாக இருந்தாலும் சரிங்க, புதிய வாகனம் வாங்குவதாக இருந்தாலும் சரிங்க, அதற்கு எல்லாத்துக்குமே இப்போது நேர காலமானது சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. அது தொடர்பான விஷயங்கள்ல நீங்க முயற்சிகள் செய்யும் போது உங்களுக்கு எல்லாமே டக்கு டக்குன்னு பாத்தீங்கன்னா சாதகமாக நடந்து முடிஞ்சிரும் அப்படின்னு சொல்லலாம். வங்கி கடன் தொடர்பான பிரச்சனைகளுக்கு இப்போது பார்த்தீங்கன்னா தீர்வை பெறுவீர்கள் அப்படின்னு சொல்லலாங்க. அதாவது ரொம்ப நாட்களாகவே பார்த்தீங்கன்னா வெளியிடங்களில் அதிகப்படியான வட்டிக்கு நான் வாங்கியிருக்கேன், அந்த வட்டி எல்லாத்தையுமே அடைக்கணும் அப்படின்னா பேங்க்ல எனக்கு குறைந்த வட்டிக்கு எனக்கு கிடைக்குது. ஸோ அந்த லோன் அமௌண்ட் கிடைச்சதுன்னா நான் இதை பார்த்தீங்கன்னா நான் வந்து அடைச்சிருவேன், கொஞ்சம் குறைஞ்ச வட்டியில் பார்த்தீங்கன்னா நான் வந்து ரன் பண்ணிட்டு இருப்பேன் அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில் பார்த்தீங்கன்னா ஒரு சில விஷயங்கள் செஞ்சுட்டு இருக்கீங்க. அதற்காக பார்த்தீங்கன்னா இன்னுமே பார்த்தீங்கன்னா அமௌண்ட் ஆனது டிரான்சாக்ஷன் ஆகாமல் இருக்குது. அது எல்லாமே பார்த்தீங்கன்னா இனி வரப்போகின்ற நாட்களில் கிளியர் ஆக போகுது. மொத்தத்தில் விருச்சகராசி நேயர்களுக்கு தொழில் ரீதியாக நம்பிக்கையை, தன்னம்பிக்கை எல்லாமே பார்த்தீங்கன்னா உண்டாக போகிறது. ரொம்ப நாட்களாகவே ஒரு சில விஷயங்கள் தடைகளாக இருக்கு அப்படின்னா அந்த தடைகளை தாண்டி இனி அந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு வெற்றி வாய்ப்பை கொடுக்க போகிறது. உங்களுக்கான மதிப்பு மரியாதை கிடைக்க போகிறது. நீங்க விருப்பப்பட்ட விஷயங்கள் சொத்துக்களாக இருந்தாலும் சரி, வண்டி வாகனமாக இருந்தாலும் சரிங்க, அதெல்லாம் வாங்கி மகிழக்கூடிய அளவுக்கு சூழ்நிலைகளானது சாதகமான முறையில விருச்சிக ராசிக்கு அமைஞ்சிருக்கு. கடகராசி நேயர்களை, கடகராசி அன்பர்களுக்கு இந்த ஒரு யோகமானது ஐந்தாவது வீட்டில தான் உருவாக போகிறது.
இந்த ஐந்தாவது வீடு அப்படிங்கிறது கல்வி, காதல், குழந்தைகள் மற்றும் முதலீடுகள் ஆகியவற்றை குறிக்கக்கூடியதாக அமைஞ்சிருக்குங்க. ஸோ கடகராசி நேயர்கள் கல்வி பயிலக்கூடிய மாணவர்களாக இருந்தாலும் சரி, மாணவிகளாக இருந்தாலும் சரிங்க, இந்த நேர காலமானது உங்களுக்கு மிகவுமே அருமையான முறையில் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. நீங்க எதிர்பார்த்த மதிப்பெண்ணை நல்லபடியாக பெற்றுக்கொள்ள முடியும். தொழில் சார்ந்த வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, கல்வியாக இருந்தாலும் சரிங்க, முழுமையாக கவனம் செலுத்தி அதன் மூலமாக ஒரு நன்மதிப்பை நீங்க பெற்றுக்கொள்வீர்கள். அதே போல ரொம்ப நாட்களாகவே பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல கெரியர்ல இருக்கேங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒன் சைடாக லவ் பண்ணிட்டு இருக்கேன், என்னுடைய லவ் பார்த்தீங்கன்னா சக்ஸஸ் ஆகணும், அடுத்த கட்ட திருமணத்திற்கு எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாமே இனி வரப்போகின்ற நாட்களில் சாதகமாக முடிய கொடுங்க. ஆனால் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, உங்களுக்குன்னு ஒரு நல்ல கெரியர் இருக்கணுங்க. அப்போது நீங்கள் ஏதாவது ஒரு டிசிஷன் எடுக்கிறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் தான் உங்கள் வீட்லேயுமே அக்செப்ட் பண்ணுவாங்க அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்கோங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா திருமணமாகி ரொம்ப நாட்கள் ஆகியுமே குழந்தை பாக்கியம் இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய தம்பதியர்களுக்கு இப்போது குழந்தை பாக்கியமானது கிடைக்கப் போகிறது. தொழிலில் நீங்கள் முதலீடுகள் செய்யலாம், அதற்கேற்ப நல்ல லாபமும் கிடைக்கக்கூடிய வகையில் சூழலானது அமைஞ்சிருக்குங்க. இந்த ஒரு யோகமானது இது போன்ற பல நல்ல விஷயங்களை பார்த்தீங்கன்னா கடகராசி நேயர்களுக்கு கொடுக்க போகிறது. மேலும் படிக்கக்கூடிய மாணவர்களாக இருப்பின் கல்வியில சிறந்த முன்னேற்றமானது கிடைக்குங்க. முதலீடுகள்ல இருந்து நல்ல ஒரு லாபமானது உங்களுக்கு கிடைக்க போகிறது. படைப்பாற்றலானது அதிகரிக்க போகிறது. மேலும் குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைப்பதோடு குழந்தைகளின் மூலமாக மகிழ்ச்சியான செய்தியானது வரக்கூடுங்க. உங்களுடைய குழந்தைகள் செய்யக்கூடிய செயல்கள் எல்லாமே உங்களை பெருமைப்படுத்தக்கூடிய வகையில இருக்க போகிறது. குடும்ப வாழ்க்கையானது மொத்தத்துல சந்தோஷமானதாக இருக்க போகிறது. கடகராசி நேயர்களுக்கு நவம்பர் 16ஆம் தேதியில இருந்து எல்லாமே உங்களுக்கு அருமையாகவே அமைய போகிறது. மகர ராசி நேயர்களே, மகர ராசி நேயர்களுக்கு இந்த ஒரு யோகமானது லாபஸ்தானமான 11வது வீட்டுல உருவாக போகிறது. இதன் மூலமாக எதிர்பாராத நிதி வரவை நீங்க பெற்றுக்கொள்ளக்கூடிய வகையில சூழலானது அமைஞ்சிருக்குங்க. அதாவது நீங்க பாத்தீங்கன்னா சில இடங்கள்ல இருந்து கொஞ்சம் கூட எக்ஸ்பெக்டேஷனே பண்ணியிருக்க மாட்டீங்க. அப்படிப்பட்ட இடத்துல இருந்து உங்களுக்கு ஒரு நல்ல வருமானமானது கைக்கு வந்து சேரப்போகிறது. இதன் மூலமாக நீங்க ரொம்பவே பாத்தீங்கன்னா மகிழ்ச்சியில இருப்பீங்க அப்படின்னு சொல்லலாங்க. தொழில் ரீதியாக பார்க்கும்போது நல்ல ஒரு உயர்வான சூழலானது உண்டாக போகிறது. வருமானத்துல நல்ல ஒரு அதிகரிப்பானது உண்டாக போகிறது. இத்தனை நாட்களாகவே தொழில் ரீதியாக முடக்க நிலையாகவே இருந்து கொண்டு இருந்தது. என்னதான் சம்பாதித்தாலுமே சம்பாதித்த பணத்தை சேமித்து வைக்க முடியாத அளவுக்கு ஏகப்பட்ட மருத்துவ செலவுகளானது ஒரு பக்கம் ஏற்பட்டு கொண்டே இருக்கு அப்படின்னு எல்லாம் ரொம்பவே சங்கடத்துல இருந்தீங்க இல்லையா? அது எல்லாமே இப்போது சரியாக போகிறது. நீண்ட கால ஆசைகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றாக நிறைவேறக்கூடிய வகையிலையும் சூழலானது அமைஞ்சிருக்குங்க. மூத்த சகோதரர்கள் மற்றும் நண்பர்களுடைய உதவிகளுமே உங்களுக்கு கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். சமுதாயத்துல உங்களுடைய செல்வாக்கு சொல்வாக்கு எல்லாமே உயரக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாகவும் மகர ராசி நேயர்களுக்கு அமைஞ்சிருக்கு. கும்பராசி நேயர்களே, கும்பராசி அன்பர்களுக்கு இந்த ஒரு திரிகிரகி யோகமானது 10வது வீடான தொழில் ஸ்தானத்துல உருவாக போகிறது. கும்பராசி நேயர்களுக்கு ஏழரை சனியுடைய மூன்றாம் கட்டமான பாத சனி நடந்துட்டு இருக்குங்க.
இதனால ஏகப்பட்ட பிரச்சனைகளையும் ஒரு பக்கம் சந்தித்து கொண்டு இருக்கீங்க. இதையெல்லாம் தாண்டி பார்த்தீங்கன்னா இந்த ஒரு திரிகிரகி யோகமானது கொஞ்சம் உங்களுக்கு பெருமூச்சு விட்டு நிம்மதியாக சந்தோஷத்தை அனுபவிக்கக்கூடிய வகையில பார்த்தீங்கன்னா சில யோகங்களை உருவாக்கி தந்திருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. அதுல ஃபர்ஸ்ட் விஷயம் பார்த்தீங்கன்னா தொழிலில் ஒரு பெரிய முன்னேற்றத்தை நீங்க பார்க்கலாம். இத்தனை நாட்களாக முடக்க நிலையிலேயே இருந்துட்டு இருக்க அப்படின்னு சொல்லக்கூடியவங்களுக்கு இப்போது தொழிலில் ஒரு நல்ல முன்னேற்றமானது கிடைக்க போகிறது. அதே சமயம் பார்த்தீங்கன்னா பதவி உயர்வு, சம்பள உயர்வு போன்ற பல நல்ல சலுகைகளானது கிடைக்கவே மாட்டேங்குது. இது போன்ற நல்ல விஷயங்களானது என்னுடைய வாழ்க்கையில நடக்கவே நடக்காதா, நானுமே கடினமாக உழைச்சிட்டு தானே இருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடிய கும்பராசி நேயர்களுக்கு இப்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது போன்ற பல நல்ல விஷயங்களானது நடக்க போகிறது. அரசு சார்ந்த பணிகள்ல பார்த்தீங்கன்னா சாதகமான முடிவுகளானது கிடைக்க போகிறது. ரொம்ப நாட்களாகவே அரசு பதவிக்காக காத்து இருக்கக்கூடியவர்கள், அது தொடர்பான எக்ஸாம்ஸ் எழுதி கிளியர் ஆகணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க எல்லோருக்குமே இப்போது நிலைமையானது சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. நீதிமன்ற வழக்குகள்ல உங்களுக்கு சாதகமான தீர்ப்பானது கிடைக்க போகிறது. ஏதாவது வழக்குகள் தொடர்ந்து வாய்தாக்கு மேல வாய்தா போயிட்டு இருக்கு அப்படின்னா அதுல இப்போது ஒரு தீர்வானது கிடைக்க போகிறது. உங்களுடைய கடின உழைப்புக்கு ஏற்ப அங்கீகாரமும் பாராட்டும் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாகவே அமைய போகிறது. மொத்தத்துல நவம்பர் 16ஆம் தேதி அன்று விருச்சிக ராசியில சூரியன், செவ்வாய் மற்றும் புதன் இந்த 3 கிரகங்களும் இணைந்து இந்த 4 ராசிக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்க போகுது. மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.